السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون. أو قال نبينا صلى الله عليه وسلم: طلب الكسب الحلال فريلة بعد الفريلة. أو قال عليه الصلاة والسلام. இந்த மாமன்றத்தில் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு பெருமானாரின் பொருளியல். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருளாதார கோட்பாடு, பொருளாதார ரீதியாக எந்த மாதிரியாக யுக்திகளை பயன்படுத்தினார்கள், இன்னும் பொருளாதார முன்னேற்றத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையாண்ட விதம். பொருளாதாரம் என்பது ஒரு முக்கியமான ஒரு அம்சமாகும். உலகத்தில் பொருளாதார வல்லுநர்களை இன்றைக்கு மிக உயர்ந்த இடத்தில் வைத்த சமுதாயத்தை நாம் பார்க்கிறோம். ஒரு வீட்டில் ஆரம்பித்து தேசம் வரை பொருளாதார நிபுணர்களை, அந்த பொருளாதார நிபுணர்கள் தான் அந்த வீட்டையோ அல்லது தேசத்தையோ இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சரிந்து விட்டார்கள் என்றால் ஒரு நாடே சரிந்தது போன்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பொருளாதாரம் படிப்பது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருளாதார செய்திகளை பேசியிருக்கிறார்களா? அன்பர்களே, அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொதுவான ஆசிரியராகத்தான் இந்த உம்மத்திற்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறான். அல்லாஹ் தஆலாவே தனது திருமறையில் கூறுகிறான், فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ فَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ. தொழுகையை முடிக்கப்பட்டதும் அல்லாஹுவின் அருளை பூமியில் அலைந்து தேடுங்கள். இந்த ஆயத்தில் அல்லாஹு தஆலா அருள் என்று சொல்லி எதை குறிப்பிடுகிறான் என்றால், மனிதன் தன்னுடைய அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள தேவைப்படக்கூடிய பொருளாதாரமாகும். எனவே தொழுகை முடித்து விட்டால் அவன் தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை இந்த பூமியில் தேடி அடைந்து கொள்ளட்டும் என்று அல்லாஹ் தஆலா திருமறையில் நமக்கு உணர்த்துகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள். சஹாபாக்கள் மக்காவிலேயே அவங்க மொத்த சொத்தையும் விட்டுட்டு வந்துட்டாங்க. மதீனால இருக்கக்கூடிய சஹாபாக்களாவது பணக்காரர்களா என்றால், மதீனாவில் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் ஒரு விவசாயிகள்.
மக்காவில் இருந்த சஹாபாக்கள் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், அவர் நல்ல செல்வந்தராக இருந்தார்கள். ஆனால் மதீனாவில் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் வியாபாரம் செய்து அவருடைய தினசரி வாழ்க்கை கழித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களிடம் யகூதி கம்மியான விலையில் அந்த விவசாயம் செய்த பொருட்களை வாங்கி அவனது அதிகமான லாபத்துக்கு அவன் வித்து அவன் வாழ்ந்துட்டு இருந்தான். சொல்ல போனா மதீனாவில் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருந்தாங்க, மக்கால இருந்த சஹாபாக்கள் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால எந்த அளவுக்கு மதீனாக்கு வந்த நிலைமை இருந்துச்சுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொல்றாங்க, ஒருவர் சாப்பிடக்கூடிய உணவு இருந்துச்சுன்னா அது 2 பேர் சாப்பிட்டுக்கோங்க, ஒரு 3 பேர் சாப்பிடக்கூடிய உணவு தான் ஒரு 4-5 பேர் சாப்பிட்டுக்கோங்க அப்படிங்கிற நிலைமை இருந்துச்சு. ஆனால் அப்ப 10 வருஷத்துல மதீனாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி மாத்தினாங்கன்னா, ஜக்காத்து வாங்குவதற்கு யாருமே இல்லை மதீனாவுல. அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு எப்படி வியாபாரம் செய்வது என்று கற்பித்துக் கொடுத்திருந்தார்கள். எப்படி எப்படியெல்லாம் வியாபாரம் செய்யலாம். ஒரு சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கிறார், ராஃபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், அல் கஸ்பு அத்தியபு, எந்த சம்பாத்தியம் ரொம்ப நல்லது யா ரசூலுல்லாஹ் அப்படிங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கால அமல ரஜுலன் பியதிஹி, அவன் எந்த ஒரு மனிதன் அவன் கையை கொண்டே உழைத்திருந்தானோ அந்த சம்பாத்தியம் தான் அவனுக்கு நல்லது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருந்தார்கள். இந்த ஹதீஸ் அஹமதிலே பதிவு செய்யப்படுகிறது. ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் ஒரு சஹாபி வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாக்குறாங்க, ஒரு மரத்துல ஒரு பகுதியை உடைச்சு அது ஒரு கோடாலி மாதிரி செஞ்சு அந்த சஹாபிட்ட கொடுத்துட்டாங்க. கொடுத்து, இதை வச்சு நீ உன்னோட அன்றாட வாழ்க்கையை நீ பார்த்துக்கோ, இது வந்து நீ பிச்சை எடுக்கிறத விட சிறந்தது என்று அந்த சஹாபிக்கு வழி காண்பினார்கள். அதே போன்று ஹதீஸ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மா அகல அஹதுன் தஆமன் கத்துன் ஹைரன் மின் ஐய அகல மின் அமலி யதைஹி.
சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ்.
நீங்கள் ஒரு நல்ல உணவையும் நீங்கள் சுவைப்பதில்லை உங்கள் கையால் உழைத்தே தவிர. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க உழைத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி காமிச்சாங்க. எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்னா அதுக்கு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தலபுல் கஸ்புல் ஹலாலி ஃபரீலத்துன் பஅதல் ஃபரீத். நீங்க ஹலாலான சம்பாத்தியத்தை தேடுங்கள், ஃபர்லுக்கு பின்னால் உள்ள ஃபர்ல். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹலாலான சம்பாத்தியத்தை தேடுவது ஃபர்ல் என்று கூறுகிறார்கள். இந்த ஹதீஸ் பைஹக்கியிலே பதிவு செய்யப்படுகிறது. நாம் ஒரு வியாபாரம் செய்தோம் என்றால் அந்த வியாபாரம் ஹலாலானதாக இருக்க வேண்டும், அதில் எந்த ஒரு ஹராமும் கலந்துவிடக் கூடாது. இன்னும் நாம் செய்யும் அந்த வியாபாரம் பிறர் அதில் மோசடி செய்யப்பட்டவராக இருக்கக்கூடாது, நாம் அவருடைய லாபத்தை நாம் எடுத்துக்க கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரத்தை எப்படி எப்படி எல்லாம் செய்யலாம் என்று இந்த உம்மத்திற்கு கற்பித்துக் கொடுத்திருக்கிறார்கள்.
அபீ பக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கிறார்கள், பைஹக்கியிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது, லா யதுகுலுல் ஜன்னத ஜஸதுன் உதிய பில் ஹராமி. உங்களை சொர்க்கத்துல யாருமே உங்களை சொர்க்கத்துல நுழைய மாட்டாங்க. ஜஸ்துன் உங்களுடைய உடல் வந்து சொர்க்கத்தில் நுழையாது. உதிய பில் ஹராமி, ஹராமை கொண்டு ஊட்டப்பட்டது. அப்படி என்றால் நாம் செய்யக்கூடிய வியாபாரம் ஹலாலானதாக இருக்கிறது, ஆனால் அதில் கொஞ்சம் ஹராம் இருந்தாலும் நாம் சொர்க்கத்திற்கு நுழைய மாட்டோம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காண்பிக்கிறார்கள். இன்னும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே கூறுகிறார்கள், சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், திர்மிதியிலே பதிவு செய்யப்படுகிறது, அத்தாஜிரு சதூகுல் அமீனுல் மஅன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதா. ஒரு உண்மையான நேர்மையான ஒரு வியாபாரி ஆகிறவன் நாளை மறுமை நாள் நபிமார்களோடும் சித்திகீன்களோடும் சுஹதாக்களோடும் இருக்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் கூறுகிறார்கள். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், திர்மிதியில அந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது, அத்துஜாரு யுஹ்ஷரூன யௌமல் கியாமத்தி ஃபுஜ்ஜாரன் இல்லா மனித்தகா. நாளை மறுமை நாளில் பாவியான வியாபாரிகள் ஒன்று சேர்க்கப்படுகிறார்கள். இல்லா மனித்தகா, தக்குவா செய்தவர்களே, அதாவது ஹலால் ஹராம் எப்படியெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரத்தை ஹலால் என்று சொன்னார்களோ அதன்படி வியாபாரம் செய்ய வேண்டும் என்று எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்பித்தார்களோ அவ்வாறு நாம் வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அடுத்து நாளை மறுமை நாள்ல ஒரு 4 கேள்வி கேட்டதுக்கு அப்புறமா தான் நம்மளுடைய காலை நகரும். மின் ஐன இக்தசபஹு ஃபீமா அன்ஃபகஹு, நீ எப்படி சம்பாதிச்ச, இன்னும் அதை நீ எப்படி செலவு செஞ்ச. பொதுவாக எல்லா இடத்துலையுமே நீ இப்படி இப்படி சம்பாதிந்தா சொல்றாங்களே தவிர இதை இந்த அளவு நீ செலவு செய்ய அப்படின்னு சொல்ற. செலவு நீ எப்படியோ செய், நீ சம்பாதிக்கிற அப்படின்னு. ஆனா நம்மளுடைய இஸ்லாம் மார்க்கம் மட்டும்தான் நீ இப்படி இப்படி சம்பாதிக்கணும், நீ அதை இவ்வாறு செலவு செய்யணும் என்று கற்பித்துக் கொண்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய நற்குணங்களில் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேலை செய்து சம்பாதிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். பொதுவா சம்பாதிக்கிறவங்க வந்து ரெண்டு வகை. ஒண்ணு வந்து அவங்களுக்காக வேண்டி சம்பாதிப்பாங்க, இன்னொன்னு அடுத்தவர்களுக்காக வேண்டி தான் சம்பாதிப்பாங்க. இல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டாவது வகை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பாதிப்பார்கள், ஆனா எதற்காக வேண்டி சம்பாதிப்பார்கள்? ஏழைகளுக்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்று சம்பாதிப்பார்கள். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஒரு சஹாபியிடம் ஒரு திர்ஹம் காசை கொடுத்து எனக்கு ஒரு ஆடு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு அந்த சஹாபி போய், அந்த சஹாபி கொஞ்சம் வியாபாரத்துல கொஞ்சம் இதானவர், அவர் வந்து சொல்றாரு, அவர் வந்து போய் ஒரு திர்ஹத்துக்கு ரெண்டு ஆடு வாங்கிட்டார். ரெண்டு ஆடு வாங்கிட்டு அதை வர வழியிலேயே ஒரு ஆடை ஒரு திர்ஹத்துக்கு வித்தர்றாரு.
வித்து முடிச்சாலும் மீதி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆடு ஒரு திருகம் வந்து கொடுத்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரவாயில்லையே, நீ வியாபாரம் நல்லா செய்யறியா அப்படின்னு சொல்லி அவங்க துவா செஞ்சாங்க. அதுக்கப்புறமா அந்த சஹாபி கூறி காமிச்சாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவாக்கு பின்னால் நான் ஒரு மண்ணுல கை வச்சா கூட அது பொண்ணாயிருது அப்படின்னு சொல்லி காமிச்சாங்க. இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி எப்படியெல்லாம் வியாபாரம் செய்யலாம், எப்படி எப்படியெல்லாம் வியாபாரம் செய்யக்கூடாது என்பதை இந்த உம்மத்திற்கு கற்பித்துக் கொடுத்திருக்கிறார்கள். அதன்படி நாம் ஹலாலான முறையில் வியாபாரம் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.